வகைகள் சொல்லிட்டு பார்த்தா iron deficiency anaemia, sickle cell anaemia, thalassemia, pernicious anaemia, அதே போல் பார்த்தீங்கன்னா மெகலோபிளாஸ்டிக் அனிமியா, ஏப்ளாஸ்டிக் அனிமியா சொல்லிட்டு பல வகைகள் இருக்குது. இது ஒவ்வொன்றும் விட்டமின் கே டிஃபிஷியன்சினால வர வாய்ப்பு இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா வந்து என்னென்னா அயன் டிஃபிஷியன்சி அந்த கண்டென்ட் வந்து கம்மியாக இருக்கனால அயன் டிஃபிஷியன்சி அனிமியா வர சான்ஸ் இருக்குது. பெர்னிஷியஸ் அனிமியானா வந்து ஃபோலிக் ஆசிட் வந்து நமக்கு குறைவாக இருக்கிறதுனால வந்து என்னென்னா பெர்னிஷியஸ் அனிமியா வந்து அதிகம் வர வாய்ப்பு இருக்குது. அதிகமாக இது வந்து நார்மலை விட சைஸ் அதிகமாகச்சுன்னா மெகலோபிளாஸ்டிக் அனிமியா வந்து வர வாய்ப்பு இருக்குது. அதிகமாக அழிஞ்சு பார்த்தீங்கன்னா ஏப்ளாஸ்டிக் அனிமியா வர வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி சொல்லிட்டு பல காரணங்கள் வந்து அடுக்கி வைக்கலாம். ஓகேங்களா? இது இதெல்லாம் வந்து என்னென்னா அனிமியோட வகை. தலசீமியா பார்த்தீங்கன்னா அதோட ஜெனட்டிக்கில் வந்து நமக்கு ஏற்படக்கூடிய மாறுபாடுகள் வந்து நமக்கு பிளட் வந்து நார்மலாக இருக்கிற அந்த ஒரு வட்ட வடிவமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து என்னென்னா கொடி மாதிரி இருக்கிற அமைப்பு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஒரு கட்டமாகவோ இல்லை வேறு வடிவமோ வந்து என்ன மாறும். ஓகேங்களா? இது கூட என்னென்னா நமக்கு வந்து அந்த ஆக்சிஜன் கெப்பாசிட்டி இல்லாதனால நமக்கு அனிமியா ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓகே, இந்த அனிமியா வந்து